வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், காங்கிரசுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் ஷாமா முகமது இருக்காங்களே, அவங்க கௌதம் கம்பீர் மீது ஒரு விமர்சனம் முன் வச்சிருக்காங்க. இந்தியன் கிரிக்கெட் டீமுடைய ஹெட் கோச் கௌதம் கம்பீர் எல்லாத்துக்கும் தெரியும். ஷாமா முகமது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன் சர்ஃபராஸ் கான் வந்து இந்தியா ஏ டீம்ல செலக்ட் ஆகவே இல்லை, அவருடைய சர்நேம் காரணமாகவா கான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர் முடியுதுல, அதனால அவரை கௌதம் கம்பீர் செலக்ட் பண்ணலையா அப்படின்னு இந்த விவகாரத்தை ரிலீஜியஸா மாற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க ஷாமா முகமது. இதற்கு ஒட்டுமொத்த பாஜகவும் கொந்தளிக்கிறாங்க. ரோஹித் சர்மாவை உருவகேலி பண்ணவங்க இந்த ஷாமா முகமது இப்ப கிரிக்கெட் விவகாரத்துக்குள்ள மூக்க நுழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் அதே டீம்ல கலீல் அகமது இருக்காரு, சிராஜ் இருக்காரு, அவங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் தானே, டீம்ல இருக்காங்கல்ல. அப்ப சாதாரண இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் அவங்களுக்கு தெரியும். நிறைய டெஸ்ட்டை வந்து பாஸ் பண்ணணும், டீமுக்குள்ள ஈஸியா உள்ள போயிட முடியாது. அதுல யாரு செலக்ட் ஆகிறாங்க செலக்ட் ஆகாது அப்படிங்கிறத கமிட்டி முடிவு பண்ணும். நீங்க தேவையில்லாம ஒரு விளையாட்டு விவகாரத்தை மத ரீதியாக மாற்ற முயற்சி பண்ணாதீங்க. மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துறது தான் காங்கிரசுடைய வேலையே அப்படின்னு பாஜக இப்ப காங்கிரஸை சுத்தி வளைச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தீபாவளி சீசன்ல இந்தியாவில் எவ்வளவுக்கு தெரியுமா விற்பனை ஆயிருக்கு? எல்லா ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து 5,40,000 கோடி ரூபாய் அளவுக்கு தீபாவளி சேல்ஸ் நடந்திருக்கு. எவ்வளவு லட்சம் கோடி? 5,40,000 கோடி ரூபாய் அளவுக்கு விற்பனை வந்து நடந்திருக்கு. எவ்வளவு பெரிய அமௌண்ட்னு பாருங்க. இதுவரைக்கும் இந்திய வரலாறுல தீபாவளி பண்டிகைக்கு இவ்வளவு விற்பனை நடந்தது கிடையாதான். இதற்கு ரெண்டு காரணம் சொல்லப்படுது. முதல் காரணம் என்னன்னா, ஸ்வதேசி புஷ், இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ப்ராடக்ட்ஸை வாங்குங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்துறாரு. அதற்கு கிடைத்த வெற்றி. ரெண்டாவது என்ன அப்படின்னா, GST relief, GST 2.0 அப்படிங்கிறது இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்குல்ல, இது ரெண்டு காரணமாக தான் இந்த தீபாவளிக்கு இவ்வளவு புஷ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்கு. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா, தீபாவளி பண்டிகை சாதாரண ஒரு ஃபெஸ்டிவல் மட்டும் கிடையாது, அது இந்திய பொருளாதாரத்தில் மிக முக்கியமான ரோல் பிளே பண்ணுது. 5,40,000 கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடந்திருக்கு அப்படின்னா எவ்வளவு பயனாளர்கள் இருப்பாங்கன்னு பாருங்க. எவ்வளவு பேருக்கு வாழ்க்கையில ஒளியேற்றுகிறது தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அதை எப்படியாவது நிப்பாட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கும்பல் முயற்சி பண்றாங்க. எப்படி நிப்பாட்டுறது? முதல்ல தீபாவளினாலே பட்டாசு தான், பட்டாசு வெடிக்கிறதுக்கு தடை விதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சில முயற்சிகள் நடக்குது. பட்டாசை நிப்பாட்டிட்டா தீபாவளி களை இழந்துரும், தீபாவளி ஆரவாரம் இருக்காது, படிப்படியாக தீபாவளி கொண்டாடுறதும் குறைஞ்சிரும். இப்படிதான் ஒரு பண்டிகையை தடுத்து நிறுத்த முயற்சிகள் தொடர்ந்து காலம் காலமாக நடக்குது. ஆனால் பொதுமக்கள் அவங்க எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு பட்டாசை வெடிச்சு தீர்த்திருக்காங்க இந்த தீபாவளிக்கு. போன தீபாவளிக்கு 6,000 கோடிக்கு பட்டாசு விற்பனை நடந்திருக்கு. இந்த தீபாவளிக்கு 7,000 கோடிக்கு விற்பனை நடந்திருக்கு. இறுதியாக அண்ணாமலை தரப்புடைய அட்வைஸை தான் பொதுமக்கள் வந்து கேட்டிருக்காங்க. தீபாவளிக்கு எவ்வளவு முடியுமோ பட்டாசை வாங்கி வெடிங்க அப்படின்னு சொன்னது தான் நடந்திருக்கு. 5,40,000 கோடி ரூபாய்க்கு தீபாவளி சேல்ஸ் நடந்திருக்கு ஆல் ஓவர் இந்தியா. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மூணாவது டாபிக், ஐ ஷோ ஸ்பீட் அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான யூடியூபர், அமெரிக்காவுடைய யூடியூபர், அவர் காரில் போய்க்கு இருக்கும்போது அங்கே விஜய்வுடைய ஃபாலோவர்ஸ் 2-3 பேர் பைக்கில் அந்த வண்டியை துரத்திட்டு, எப்படி விஜய்வுடைய வண்டியை இங்கே துரத்தி துரத்தி ஓட்டுறாங்க, தொத்திக்கிட்டே போறாங்களே, அது மாதிரி ஐ ஷோ ஸ்பீட் அவருடைய வண்டியை காரை வந்து தொத்திக்கிட்டே டிவிகே டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு கத்திருக்காங்க. அவருக்கு ஒன்றும் புரியலை, என்ன சொல்றாருங்கிறதே புரியலை. விஜய் விஜய் அப்படின்னு கத்திருக்காரு. விஜய்னா என்ன ஐ ஷோ ஸ்பீடுக்கு தெரியாவா போது? தெரியல. What are you saying அப்படின்னு சொல்லிட்டு ஐ ஷோ ஸ்பீடு வந்து கேட்குறாரு. உடனே விஜய்வுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் சொல்றாங்க, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டுட்டு அங்கே அமெரிக்காவில் கத்திக்கு இருக்காங்க. இது மூணாவது டாபிக். இப்போ இந்த வீடியோ ட்ரோல் மெட்டீரியலாக மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கோர்ட்டு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. தனது சொந்த வணிக வளாகத்திற்கு சொத்து வரி செலுத்தாத ஆலங்குளம் பேரூராட்சி தலைவி அவங்களுடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கு. கோர்ட்டு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. தன்னுடைய சொந்த வணிக வளாகத்திற்கு சொத்து வரி செலுத்தாத ஆலங்குளம் பேரூராட்சி தலைவி சுதா அவர்களுடைய பதவி பறிக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. கோர்ட்டு இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த சுதா அவர்கள் திமுகவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நியூஸ் கார்டை ஷேர் பண்றாங்க. இப்போ இது ஒரு பொலிட்டிக்கலா பெரிய டிபேட்டாகவும் மாறி இருக்கு இந்த விவகாரம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.